யோசிச்சு பாருங்க, நம்மள கொஞ்சம் பேர் சொல்லுவோம்ல, நான்லாம் அந்த காலத்து பியூசிடாம்பாங்க. வீட்டில் உட்காந்துருக்கும் போது அவர் அப்போவே கிராஜுவேட்டு. அது அவர் கொஞ்சம் பெருமையாக தான் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் அப்போவே கிராஜுவேட். ஏன் அதை அப்படி சொல்கிறாங்கன்னா, அன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் படிக்காதவங்க, அஞ்சு பேர் தான் படிப்பாங்க. அந்த அஞ்சு பேரில் நான் ஒரு கிராஜுவேட் அப்படின்னு அவங்க பெருமையாக சொல்லுவாங்க. நல்லது. ஆனால் அன்னைக்கு கிராஜுவேட் படித்தாங்கல்ல, அந்த பாடத்தை இப்போ ஆறாவது பையனே படித்து முடிச்சிடுறான். ஆறாவது இருக்கிற பையனை என்ன பண்ணிடுறான்? படித்து முடிச்சிடுறான். எங்கள் அம்மா காலத்துலலாம் ஆறாவதுல தான் ஏவே போட சொல்லி கொடுப்பாங்களாம். ஏ அது வரைக்கும் மணல்ல ஆதானா, ஏன்னு போடுறது ஆறாவதுல தான் ஏ. இப்போ ப்ரீகேஜிலேயே அது நூறு ரைம்ஸ் பாடுது. ரெண்டரை வயசு தான் ஆகுது. எல்கேஜி போகும்போது அது நம்ம பத்தாவது படித்த பாடத்தில் பாதிக்கு வந்துடுது. ஒன்றாவது ரெண்டாவது போகும்போதெல்லாம் அது எங்கேயோ இருக்கு. அபாகாசுங்கிறான், அது அங்கிறான், இது அங்கிறான். அஞ்சாவது படிக்கிறதுக்குள்ளேயே அது அஞ்சு டியூஷன் போகுது. இப்போ வீட்டிலே இருக்கிறது இல்லை. ஆறரை மணிக்கு டியூஷன் ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரைக்கும் டியூஷன். இப்பெல்லாம் எப்படி நம்ம அன்னைக்கு படித்த பாடமே வேற. இப்போ இருக்க அந்த பேத்தியோ பேரனோ நம்மளை பார்த்து சொல்லுது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது தாத்தா, நீங்கள் சும்மா உட்காருங்கன்னு. அது உண்மைதான். அது சொல்கிற பாதி விஷயம் நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க, அந்த காலத்தில் நாங்கள்லாம் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னே பெரிய பூமர் ரங்கா இருக்குந்து, பூமர் அங்கிள். இப்போ நமக்கெல்லாம் பேர் என்னது? Boomer uncle. சும்மாவாது அந்த காலம் அந்த காலம். அவங்க சொல்கிறதுல பாதி உண்மை தான். ஏன்னா அன்னைக்கு நம்ம A plus B the whole ஸ்கொயர்டுன்னு சொல்கிறதுக்கு பத்தாவது தேவைப்பட்டுச்சு. இப்போ ஆறாவதுலேயே சொல்லி முடிச்சிட்டான் A plus B the whole ஸ்கொயரை. அப்போ இன்னைக்கு அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு. எதுக்கு இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அப்போவே அவர்கள் பரிசுத்தவான்களாக இருந்தாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவர்களை பூர்ணப்படுத்த வேண்டிய நீங்களும் நானும் எப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்டவங்களா இருக்கணும். அவங்களே டிகிரி முடிச்சிட்டாங்களாமா. நாம இன்னும் ரெண்டாம் வாய்ப்பாடுலேயே உட்காந்துருக்கிறோம். Two one are two, two two are four, four two are eight. இதை கௌரவமாக சொல்லிக்கிட்டு வீட்டில் டென் கமாண்ட்மெண்ட்ஸை எழுதி போட்டு, எங்கள் வீட்டில் டெய்லி டென் கமாண்ட்மெண்ட்ஸ் சொல்லுவோம். அவன் கமாண்ட்மெண்ட்ஸ் மொத்தத்தையும் முடிச்சுட்டு சொல்கிறான், நியாயப்பிரமாணத்தினால் என்னை உங்களால் குற்றம் சாட்டவே முடியாதுன்ட்டு போயிட்டான். இப்போ அவனுக்கு நாம் நீதிமான்களாய் மாறணும். அப்ப இருந்தாதான் அது பூரணப்படும். உங்களை நம்ம மைண்டில் யாரோ ஒருத்தர் தப்பாக ஏற்றி வச்சிருக்கிறாங்க ஒரு ஐம்பது வருஷமா ஒரு தப்பான விஷயத்தை, இன்ஃபர்மேஷனை. என்ன இன்ஃபர்மேஷன் தெரியுமா? சர்ச்சில் சந்தா கட்டினா பரலோகத்தில் சேர்த்துப்பாங்கன்னு யாரோ தப்பாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை முதல்ல எரேஸ் பண்ணிடுங்க, எரேஸ் பண்ணிடுங்க. No chance. சும்மா யாரோ சொன்ன புருடா.
சந்தா கட்டினா பரலோகத்தில் சேர்த்துப்பாங்கன்னு சொன்னா, டேனியல் ஒயின்ஸ்னு ஒருத்தர் நடத்துறாரு பெங்களூர்ல. அந்த ஒயின் ஷாப்புக்கு பேர் டேனியல் ஒயின்ஸ். அவரு சந்தா பக்காவா கட்டுறாரு. அவரை சேர்த்துக்கலாமா பரலோகத்தில்? நம்மால் ஒருத்தர் வட்டிக்கு விடுறாரு, பத்து வட்டி. ஆனால் சர்ச்சில் முதல்ல நிற்பார், கமிட்டியில் மெம்பரு, எதுனாலும் ஃபஸ்ட்டு ஆஃபரிங் கொடுத்துருவாரு. ஆசீர்வாத தட்டை வேலத்தில் முதல்ல வாங்குறவர். இவர் பரலோகத்துக்கு போயிடுவாரா? அது எப்படி போவார்? வட்டிக்கு கொடுக்குறவர், குடிக்கிறவர், சிகரெட் குடிக்கிறவர் சர்ச்சில் சந்தா கட்டிட்டா போயிடுவாரா பரலோகத்துக்கு? அப்புறம் அது பரலோகம்னு எப்படி சொல்றது? அவரெல்லாம் வந்தாருன்னா பரலோகம் பரலோகமாகவே இருக்காது, தூதனையே கெடுத்துருவாரு. அப்போ நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? நம்ம மைண்டில் ஏதோ ஒன்று ஏற்றிட்டான். என்ன ஏற்றிட்டாங்க? நீ சந்தா கட்டிட்டு வார வாரம் சர்ச்சுக்கு வந்துட்டா போதும், உமது அடியானை உம்முடைய ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள்ளும். No chance, no chance. தப்பா யாரோ உங்க மைண்டில் ஏற்றிட்டாங்க. சில நேரத்தில் பார்த்துருக்கீங்களா, நம்ம பையன்கிட்ட சொல்லிடுவாங்க எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி, கவலைப்படாதடா, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் டீச்சர் கொடுத்துருவாங்க, அதை மட்டும் படித்தா போதும், ஷோரா செவன்டி ஃபைவ் அப்படிம்பான். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லிடுவான், கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு தெரியுமா உனக்கு, இப்போ எங்கிட்ட தான் இருக்குது, இதை மட்டும் படித்தா போதும்பா. போய் உக்காந்தோம்னா இவங்ககிட்ட சொன்ன எதுவுமே பேப்பரில் இருக்காது, இவங்க இம்பார்ட்டன்ட் சொன்ன எந்த கொஸ்டினும் இருக்காது. அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படித்தவன் பையன் முகத்தை நீங்கள் பார்க்கணுமே, டீச்சர் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படியே அந்த வருவாங்க, ரோமிங் வருவாங்க, டீச்சர் அப்படியே வருவாங்க, அப்படியே வந்து கேட்பாங்க, என்னடா இப்படியே தான் இருப்பான். பேப்பரை நீங்கள் போய் பார்க்கணுமே, மேலே ப்ரைஸ் the Lord போட்டிருப்பான். ஏன்னா ஆன்சர் தெரியாது, ப்ரைஸ் the Lord போட்டிருப்பான். ஒவ்வொரு பேஜ்லேயும் சிலுவை போட்டிருப்பான். ஃபஸ்ட்டு எட்டு பேஜ்னா எட்டு பேஜுக்கும் சிலுவை போட்டுருவான். கடைசியாக எழுதி வச்சிருப்பான், யாருக்கு? திருத்துற டீச்சருக்கு எழுதியிருப்பான் கீழே, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனிடத்தில் இரக்கம் பெறுவார்கள். ஏன் படிக்கல? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படித்தவர் அவர். நிறைய பேர் அப்படித்தான் வாழ்நாளெல்லாம் சர்ச்சில் உட்காந்துக்கிட்டு பைபிளில் சொல்கிறத ஒன்றுத்தையும் கேட்கறதில்ல, காடுல மட்டும் ஒன்று ஏறிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நமக்கு கல்லறைக்கு இடம் கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அந்த சர்ச்சில் மெம்பர், என்ன ஆனாலும் கொண்டு போய் நம்மளை புதைச்சிருவாங்க. சார் கல்லறையில் தான் சார் இடம் கிடைக்கும், பரலோகத்தில் இடம் கிடைக்காது சார். உங்கள் பாடிக்கு தான் இங்கே கல்லறையில் இடம், ஆத்மாக்கு பரலோகத்தில் இடம் இருக்காது. It's not based upon your tithe or offering. It's not based upon your status. It's not based upon your educational academic qualification. It's based upon your holiness, spirituality. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடிப்படையில் தான் நடக்கும். விசுவாசத்திற்கு தகப்பனான ஆபிரகாமுக்கே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது கிடைக்காமல் போகுமானால் யோசிச்சு பாருங்க. நீங்களும் நானும் பூரணப்படுத்த வேண்டியவங்க. பல நேரத்தில் நீங்க சொல்லுவீங்க, ஞாபகம் இருக்குதா? பையன் கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுக்கும்போது நம்ம ஒரு கம்பேர் பண்ணுவோம். என்ன சொல்லி கம்பேர் பண்ணுவோம் தெரியுமா? ஏய், அந்த பையனை பாடுறா, ஒன்றும் இல்லாத பையன் எப்படி மார்க் எடுக்கிறான் பாரு, போ அவங்க கூட சேர்ந்து படி அப்படின்னு தானே சொல்லுவோம். அது யாரோட கம்பேர் பண்ணுவோம் தெரியுமா? நம்ம பையனோட, நல்லா படிக்கிற பையனோட. அப்படி தானே? அப்படி தானே கம்பேர் பண்ணுவோம். அம்பார் எப்படி மார்க் எடுக்கிறான்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? ஏய், அந்த பையனை பார், நாலு சப்ஜெக்டில் ஃபெயிலு, அவங்க கூட போய் சேரு போ, நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறுவேன் சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. அப்போ நாம் பூ பரிசுத்தவான்கள் பூரணப்படணும்னா அவன் நம்மை அல்லாமல் பூரணப்பட முடியாதுன்னா, அப்போ நாம் எப்படிப்பட்டவனா இருந்தால் அவன் நம்மக்கிட்ட வந்து பூரணராக முடியும்? எப்படிப்பட்டவனா நாம இருந்தால் அவன் நம்மக்கிட்ட பூரணராக முடியும்? நான் வசனத்தை விட்டு இன்னும் வெளியே போகவே இல்லை, வசனத்துக்குள்ள இருந்தா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படியானால் என்னுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஹோலினஸ், ஃபெய்த், என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் சும்மா it's not upon based upon the membership. தேவன் எதிர்பார்க்கிறார். ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் போற இடம் ஹோலினஸ், ஹோலி பிளேஸ், பரிசுத்தவான்கள் இருக்கிற இடம், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணக்கூடிய பிதாவாகிய தேவன் இருக்கிற இடம், பிறப்பிலிருந்து உயிர்த்தெழுதல் வரைக்கும் பரிசுத்தத்தை கடைபிடித்த இயேசு கிறிஸ்து இருக்கிற இடம், பெயரிலேயே பரிசுத்தத்தை வைத்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடம். சபைக்குள்ள இருக்கிறவங்களை பார்த்து அவர் ஆண்டவர் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு என்னோடு கூட சிங்காசனத்தில் இடம். சர்ச்சுக்கு வர்றவனுக்கு இடம் இல்லை, சர்ச்சுக்குள்ள வந்து ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோன்னு ஆண்டவர் எழுதுறார். அப்ப சபைக்கு வர்றவங்களுக்கெல்லாம் பரலோகம் பைபிள் சொல்லல. சபைக்குள்ள வந்து யார் சக்சஸ் பண்றாங்களோ அவர்களுக்கு தான் பரலோகம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? இன்னைக்கு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு நாம ரெடியா இருக்கிறோமா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்குள்ள இருக்கா? அப்படியானால் நாம் எந்த நீதிமான்களாக இருக்கிறோம்?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.